அன்னை தமிழே, என் ஆவியில் கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே இந்த உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, உன்னை சொல்லி புகழவே சொல்லில் வார்த்தைகள் இல்லையே. என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறான், நேரம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு.
வாங்க. ஆமாம், என்ன
அதனால வந்து டைரக்டாக நம்ம மேட்ருக்கு போயிடுவோம். அக்கா வந்து இந்த குதி குதிச்சாங்களே, ஆண்ட்ராய்டு போனை வாங்கி கொடுத்தேன். சரி, ஆண்ட்ராய்டு ஃபோன் ஃபோன் வச்சிருந்தார் எங்கள் வீட்டுக்காரரு. ஃபோனில் டிங்குன்னு மெசேஜ் வந்தது. இந்த ஃபோனை வாங்கி கொடுக்கக்காட்டி தானே டிங்குன்னு மெசேஜ் வருது.
அது அதுக்கு
எதுக்கு அந்த சிம்மி அதுக்கு ஃபோன் பண்ணுது, மெசேஜ் பண்ணுது? இதுதான் ஆண்ட்ராய்டு காலத்துக்கு பிரச்சனை.
ஏங்க சந்தேகம் வருதுங்க. இன்னைக்கு செல்போன்னால குடும்பத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு இதே
அஞ்சல் காலத்தில் அப்படி இல்லைங்கல்ல. தபால் போடுவேன், எடுத்து பார்ப்பேன், புருஷங்கிட்ட தான் கொடுப்பாங்க, அழுங்காமல் படித்து பார்த்துட்டு கிழிச்சு போட்டு போயிடுவேன். யார் ஃபோன் பண்ணுறோம்?
பொண்டாட்டிக்கு நைட்டு அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு டங்குன்னு ஒரு இது வந்துச்சு மெசேஜ். புருஷங்காரன் எழுந்து பட்டார்னு ஒரு அரை அரைஞ்சான் தூங்கிட்டு இருந்த பொண்டாட்டி நைட்டு பண்ணு ஏழுங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் உனக்கு மெசேஜ் பண்ணுறான், பியூட்டிஃபுல் அப்படின்னு மெசேஜ் பண்ணுறான். பொண்டாட்டி எடுத்து பார்த்துட்டு சொன்னான், அட பாவா அடி பாவா, ஏன்டா அப்படி கூறுகட்டத்தனமாக இருக்கிற, அது பியூட்டிஃபுல் இல்லைடா, பேட்ரி ஃபுல்லு, சார்ஜ் போட்டு படுத்து கிடந்தேன். எல்லாத்துக்கும் சந்தேகம்தான். ம் ம்
இல்லை, நடுவரை பற்றி அவ்வளோ தூரம் பெருமையாக சொன்னாங்க. நான் சொல்லட்டுங்களா நடுவரை பற்றி? நம்மளாம் பழனியம்பதி முருகப்பெருமானுடைய அடிவாரத்தில் அவருடைய காலடியில் இந்த ஊர் இருக்குது. பழனியம்பதி முருகனுடைய அருளாசியோட இந்த ஊருக்கு பேரும் முருகனுடைய திருநாமத்தை வச்சிருக்கக்கூடிய சரவணப்பட்டி.
ஆமாம்,
இந்த நிகழ்ச்சியினுடைய நடுவரும் முருகனின் பெயரை தாங்கிய அண்ணா சிங்காரவேலு. இதை விட நமக்கு என்னங்க பெருமை வேணும்? இப்படி யாராவது உங்களை வாழ்த்திருப்பாங்களா?
நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி.
எனக்கு சிக்கல் சிங்காரவேலை, அந்த சிங்காரவேலரை வச்சு தான் எனக்கு பேர் வச்சாங்க.
விவசாயிகள் நிறைந்த பூமிங்க. மாப்பிள்ள சொன்ன மாதிரி அவ்வை பாட்டி அன்னைக்கே சொல்லியிருக்கா, ஆற்றங்கரை மரமும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் விழுமென்றோ, ஏற்றம் உழுதுண்டு வாழ்பவர்க்கு ஒப்பில்லை கண்டீர், பழுதுண்டு வேறோர் பணிக்கு அப்படின்னு பாடியிருக்கிறான். உலகத்துல எந்த தொழில் வேணாலும் அழிந்து போயிடலாம், மறுபடியும் பண்ணிக்கலாம். ஆனா விவசாயம் எந்த காலத்திலும் அழியாது, யாருக்கும் மண்டி போடாது. அப்படிப்பட்ட விவசாயத்தை தொழிலாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சரவணப்பட்டி மக்களையும் இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய உதயம் பாய்ஸ் குழுவினருக்கும் மீண்டும் எங்களது பட்டிமன்ற குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். ஐயா, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கேள்வி உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வியை கேட்டுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் உள்ள தலைப்புக்குள்ள போயிடுறேன்.
கேளுங்க.
கடை தோசைக்கும் வீட்டு தோசைக்கும் என்னங்க வித்தியாசம் நடுவர்?
கடை தோசை, வீட்டு தோசை. கடை தோசை விளக்கமத்தை வச்சு இது கூட்டுறாங்க, தண்ணியை ஊற்றி துடைக்கிறான். இது சாப்பிட்ட பிறகு அடிப்பாங்களோ?
அதே தாங்க, இதை நான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது.
ம்
கடை தோசைனா விளக்க மாத்துல தண்ணியை ஊற்றி அடிச்சு தோசை சுட்டா கடை தோசை.
ம்
தோசையை சுட்டு போட்டு விளக்க மாத்தாலேயே அடிச்சா அது வீட்டு தோசை.
ஓ
இதுதாங்க அதுக்கு இதுக்கு இருக்க வித்தியாசம்.
ம் நான் ஒரு கற்பனையில் சொன்னால் அதான் நிஜமாக இருக்குது.
அதுதான் உண்மைங்க.
ம்
வெல்டிங்குக்கு வெட்டிங்குக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா?
வெல்டிங்
வெட்டிங்
ரெண்டும் இங்கு இங்கில முடியுது, அப்படி தானே?
இங்கே இங்கே முடியுதுங்களா?
ம் தெரியலையே.
அதுக்கு என்ன வித்தியாசம் தான் கேட்டேன். வெல்டிங்னா வெல்டு வைக்கிறப்ப முதல்ல பொறி பறக்கும், அப்புறம் எதோட வெல்டு வைக்கிறோமோ அது ஜாயிண்ட் ஆகும். வெட்டிங் அப்படியல்லவங்க, முதல்ல ஜாயிண்ட் ஆகும், அப்புறம் வீட்டுக்குள்ளே பொறி பறக்கும். உன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அடிக்கடி பெரிய லெவலில் நடக்கும்.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
பத்து வருஷம் தான் ஆகுதுங்க.
பத்து வருஷம் தான் ஆகுதா? எனக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சு. அப்போ எவ்வளோ பொறி பறக்கும், கண்ணை மறைக்குதுங்க.
இல்லை ஒரு டாக்டர் ஒரு குறிப்பு போட்டார், அதை பண்ணினீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது, அது பண்ணால் இது பிரச்சனை வராது, ஒன்றுக்கு இருக்க போகிறது ரெண்டு நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு போங்க, ஒன்று கேட்டு அவசரோட போயிட்டு என்ன பண்ணுறது ரெண்டு நிமிஷத்துக்குள்ள, அதை பேச மாட்டேங்கிறீங்க. ஏக்கா இந்த படத்தை பகிர்ந்தீங்கன்னா பத்து பேர்த்துக்கு பகிரு, இல்லைன்னா உன்னை வீட்டில் உனக்கு பெரிய கஷ்டம் வரும், துன்பம் வரும், இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துறாங்க. ஏதாவது ஒரு சாமி படத்தை போட்டு ஒரு பாம்பு படத்தை போட்டு
தமிழனா இருந்தால் ஷேர் பண்ணுங்கிறான்.
ஷேர் பண்ணுங்கிறான்.
ம்
இதெல்லாம் உங்கள் ஆண்ட்ராய்டு காலத்துல இவ்வளவு பிரச்சனை. விவசாயிகள் வாழக்கூடிய இந்த பகுதிங்க ஒரு காலத்தில் அஞ்சல் காலம்னா வெத்தலை வாக்கு போட்டால் அது அஞ்சல் காலம், அந்த காலம்.
ம்
இன்னைக்கு பீடா போடுறேன், பான்பராக்கு போடுறேன், இதுதாங்க உங்கள் ஆண்ட்ராய்டு காலம். குட்கா போடுறேன், ஏதோ புகழையை எடுத்து பாக்கெட்டில் எடுத்துங்க, கையில் கொட்டி அந்த பாக்கெட்டை தட்டுறேன், தட்டி கொட்டி இப்படி போட்டு கசக்கி எடுத்து நாக்கை திணிச்சு உள்ளே வச்சு தேய்க்கிறேன், உதட்டை விரிச்சு திணிக்கிறேன்.
எல்லாம் ம் நாக்கில் நாக்கில் திணிக்கிறது இல்லை, உதட அப்படி இழுக்கிறாங்க, ஒரு கிலோமீட்டர் இழுக்கிறாங்க. அப்படி வச்சு டப்புன்னு வர்றா டபார்னு அடிச்சுக்குது. ஆ விட்டாச்சாரியா படம் மாதிரி இருக்கு.
இந்த ஆண்ட்ராய்டு காலத்தில் நடந்த கொடுமை உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த அக்கா அத்தனை குதி குதிச்சுட்டு போயிருக்கு. நான் சொல்லலைன்னா நமக்கு அது நல்லா இல்லை.
இந்த அக்கா குதிக்கிறதே அப்படி பார்க்குறீங்களே, இன்னொரு அக்கா குதிக்க போதே.
இல்லை போன மாதம் இந்த அக்கா கோயிலுக்கு போயிருக்காங்க.
ம்
போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வேகமாக வெளியே வந்து டக்குன்னு செல்லை எடுத்து பார்த்துக்கிட்டு செருப்பு போட்டு அவங்க பாட்டு நடந்து வேக வேகமாக போயிருக்காங்க.
ம்
பின்னாடியே ஒருத்தர் கூப்பிட்டுக்கிட்டே போயிருக்கான், ஏங்க நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு. இந்த அக்கா செல்லை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்குது. அப்புறம் கிட்ட போய் நிறுத்திருக்கான், ஏம்மா இப்படி செருப்பை மாற்றி போட்டுட்டு வந்திருக்கிற, இது என் வீட்டுக்காரி செருப்பு, நீங்கள் செருப்பை மாற்றி போட்டு வந்திருக்கியே, இதை கொடுத்துட்டு போமா அப்படிங்க. இந்த அக்கா என்ன பண்ணியிருக்கிறாங்க, செருப்பு மாற்றி போட்டேன்னா இப்போ தெரியாமல் போட்டேனுங்க. ஏய்யா நீயாவது சொல்கிறது இல்லையா என் புருஷனை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. அந்த ஆள் சொல்லியிருக்கா, அம்மா உன் புருஷன் கோயில் வாசலையே நிற்கிறேன், நீ செல்லை பார்த்துட்டு என்னை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற, இதுதாங்க உங்கள் ஆண்ட்ராய்டு காலம்.
செருப்பை மாத்தினது இல்லாமல் புருஷனை மாற்றிருக்கு இந்த அம்மா.
அப்புறம் இப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த ஆண்ட்ராய்டு காலம் நமக்கு சந்தோஷத்தை மனநிறைவு தருதுன்னு நம்ம பேச முடியும்?
ஏங்க இந்த இந்த புள்ள பெண்கள் வந்து குனிஞ்ச தலையோடு இருக்க நடக்கணும் அப்படின்னு சொன்னது அந்த காலம். அது ஒரு மூட நம்பிக்கை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சமீபத்தில் இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைய முழுக்க குனிஞ்சிக்கிட்டே தாங்க போகுது. அன்றைக்கி பார்க்குற குனிஞ்சிக்கிட்டே ஒரு பொண்ணு நடந்து அப்படி போய் சாக்கடையில் விழுந்து எந்திரிச்சு போகுது. எல்லாம் செல்ல அப்படி நோண்டிக்கிட்டே போய் எல்லாம் எப்படி போச்சு பார்த்தீங்களா? ம் எழுந்து மறுபடியும் நோண்டிக்கிட்டு தான் போகுது செல்ல.
யூடியூப்பை பார்த்து அதை கற்றுக்கிட்ட இதை கற்றுக்கிட்டா. எனக்கு கொரோனா காலத்தில் பிராந்தி கடையை அடைச்சிட்டேன், பூரா பேர் சாராய யூடியூப்பை பார்த்து எப்படி வைக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு இருந்தானுங்க. இதுதாங்க உங்கள் ஆண்ட்ராய்டு காலம் கற்றுக் கொடுத்துருக்குது. விவசாயம் எவ்வளவு உயிர் மூச்சு. அந்த காலத்துல இந்த விவசாயத்துக்காக ஒரு பாட்டு போட்டுருக்காங்க. இந்த காலத்தில் ஏதாவது அப்படி ஒரு பாட்டு சொல்ல முடியுங்களா?
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. எவ்வளவு அருமையாக அந்த ஒவ்வொரு ஊரை பற்றியும் அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி விளைவிக்கக்கூடிய பாடல் எங்கெல்லாம் அந்த பாட்டு அந்த விளைவிக்கக்கூடிய அந்த பயிரானது அந்த விஷயம் வந்து எந்தெந்த ஊர்ல போய் பரவுது அதவே அந்த பாட்டில் அப்படியே லைனாக சொல்லி வருவாங்க. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்னக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணு பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க அறுநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. சேமிப்பையும் சேர்த்து சொல்லி கொடுத்தது எங்களுடைய அஞ்சல் காலம். நீங்க அப்படிப்பட்ட காலத்தை விட்டுட்டு நீங்க ஆண்ட்ராய்டு காலத்தில் அதை பண்ணது இதை பண்ணது இப்படி பேசுறீங்களே, எவ்வளவு மனசாட்சி ஒரு முடிவு எண்ணம் இல்லாமல் வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு பிரச்சனைகள் இந்த நாட்டில் ஓடிட்டு இருக்குதுங்க. அண்ணன் சொன்னாரு, ஒரு காலத்திலேயே தடிக்கு விழுந்தா அந்த காலத்திலேயே ஓடி போய் தூக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு போய் செல்ஃபி எடுக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம், அவன் விழுந்து கிடக்கிறான். அது கூட சொன்னார், அடுத்து இவருக்கு உதவி செய்ய இங்கு யாரும் இல்லை. இப்படிப்பட்ட காலத்தை எப்படிங்க நம்ம நல்ல காலம்னு சொல்ல முடியும்?
மனிதாபிமானமே இல்லை,
எந்த இதுவுமே இல்லைங்க. நீங்கள் ஒரு காலத்தில் கல்யாணத்தை பற்றி மாப்பிள்ளை சொன்னார், நீங்கள் அந்த காலத்துலாம் வீடுகளில் கல்யாணம் நடக்கும், பொண்ணு வீட்டில் இல்லை மாப்பிள்ளை வீட்டில், வீட்டில் தான் அந்த காலத்தில் கல்யாணம் நடக்கு. இன்னைக்கு வீட்டை வித்தாத்தான் கல்யாணமே நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதனால தான் கல்யாண மண்டபத்தில் வரவேற்கிறதுக்கு மனுஷனே கிடையாதுங்க. எல்லாம் கல்யாண மண்டபத்தில் தான், எல்லாம் பொம்மை தான் வரவேற்குது. வாங்க,
அதே மாதிரி தான் அந்த காலத்துலாம் ஊருக்கு ஒரு டிவி இருக்கும் பஞ்சாயத்தில். நம்ம போய் பார்ப்போம். வாரமான வெள்ளிக்கிழமை போய் ஒளி மொழி பார்ப்போம், ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு மணிக்கு சினிமா போடுவோம், போய் பார்ப்போம். அந்த காலத்தில் வீட்டுக்கு பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி இருந்த காலத்தில் எந்த விதமான ஒரு பெரிய வருத்தமோ கோபமோ மனசுக்கு இருந்ததில்லை, உறவுகள் நல்லா இருந்தது.
பிரச்சனையும் இல்லை.
ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் ஒவ்வொரு வீட்டிலையும் டிவி இருக்குது, ஒவ்வொரு டிவிலையும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குங்களா இல்லைங்களா?
பஞ்சாயத்தில் டிவி ஓடினது போக இப்போ டிவிக்குள்ளேயே பஞ்சாயத்து.
டிவிக்குள்ள ஒவ்வொரு டிவிலையும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது.
உண்மையிலே அன்பு, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் செய்திங்கிறது அரை மணி நேரம் தான் வரும். காலையில் அரை மணி நேரம், மத்தியானம் அரை மணி நேரம், இரவு அரை மணி நேரம். அரை மணி நேரம் செய்தி வந்தபோது நாடு நல்லா தான் இருந்தது. எப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் செய்தின்னு சொல்லி நம்மளை பரபரப்பாகவே வச்சுருக்கான். பிளாஸ் டொட்டுன்னு போட்டு நம்மளை பதட்டத்தில் வச்சு.
அதுலயும் ஒருத்தன் பேசுறேன்,
ஆ பே- பேசுறது வேற, கீழே ஓடுறது வேற. ப- எதை எதை பார்க்கறது? மூணு வரி ஓடுதுங்க கீழே, ஒருத்தன் மேலே வேற செய்தி வாசிக்கிறான், அவன் பேசுறதை கேட்குறதா? இந்த மூணு வரியில எதை படிக்கிறது? இந்த எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் செய்தின்னு அனுப்பிச்சோ செய்திகளை உருவாக்க ஆரம்பிச்சிட்டான். நடக்கலைன்னா கூட நடக்க வைக்கிறான். ம்
அந்த காலத்துலாம் ஒரு சமூக ஒழுக்கம் இருந்ததுங்க. மனுஷன்னா ஒரு சின்ன பயம் இருக்கும். தப்பு செஞ்சிட்டோம்னா யாராவது பார்த்துட்டா பெரிய அசிங்கமே கேவலமே நம்மளாம் நினச்சி பார்ப்போம், ஒரு பயம் இருக்கும். ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரோட்டில் போகையில் ஏதாவது ஒரு சின்ன நகையோ பணமோ கிடந்ததுன்னா குழந்தைங்க எடுத்ததுன்னா நேர் கொண்டு தாத்தாட்ட கொடுக்கும். இது அப்பா அப்படி கீழே கிடந்து தாத்தா அப்படி இருந்து என்ன என்ன பண்ணுறேன்னு கேட்டால் தாத்தா சொல்லுவார், பாரு ரெண்டு நாள் பாரு, யாராவது வந்து கேட்குறாங்களா பாரு, இல்லையா கொண்டு கோயில் உண்டியில் போட்டுரு, அது அடுத்தவங்க பொருள் நமக்கு தேவையில்லை அப்படிம்பாங்க.
ம்
ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இதே மாதிரி ஏதாவது பொருளோ பணமோ நகையோ கடந்து எடுத்துக்கொண்டு வீட்டில் கொடுத்தா அப்பாவோ தாத்தாவோ சொல்லுவாங்க, பாருடா ஒரு நாள் ரெண்டு நாள் பாரு, யாராவது தேடி வர்றாங்களான்னு பாரு, இல்லைன்னா பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது கொண்டு கொடுத்துட்டு வந்துரு, அவங்க யாருக்கு உண்டானதோ தேடி பிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த காலம் இப்போ அப்படியா இருக்குங்க? ஏதாவது ஒன்று கடந்து எடுத்துக்கொண்டு வீட்டில் கொடுத்து பாரு, ஒருத்தருக்கும் சொல்லிடாத கொண்டு உங்கள் அம்மாவிட்ட கொடுத்துரு.
ம் எப்படி சு சுயநலம் அதிகமாச்சு.
இப்படி காலம் இந்த காலம். இந்த காலம் இங்கே எங்கெங்க மன நிறைவு மன நிம்மதி இருக்குது? ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டுன்னு பேசுனாங்களே, உங்களுக்கு சமீபத்தில் செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க. பொள்ளாச்சியில் ஒரு பொள்ளாச்சியிலிருந்து மெட்ராஸுக்கு கட்டி கொடுத்த ஒரு பொண்ணு, ஏழு மாத கை குழந்தை, சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கையில் அந்த ஜன்னல் வழியாக அப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கையில் அது அது தவறி கீழே விழுந்துருது அந்த வீட்டோட கூரையில். அதை காப்பாற்றிட்டாங்க, அது அடுத்த பிரச்சனை. அந்த குழந்தைய நல்ல முறையில் பாதுகாத்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அந்த இருக்கிற மக்கள் அதை செல்லில் எடுத்து லைவாக போட்டு அதுக்கு கீழே கமெண்ட்டுங்கிற பேரில் அந்த பொண்ணை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி ரொம்ப அசிங்கப்படுத்தி அந்த பொண்ணு செத்து போச்சுங்க.
தற்கொலை பண்ணிடுச்சு அந்த குழந்தையோட அம்மா சமீபத்தில் போச்சு.
செத்து போச்சு, தற்கொலை பண்ணி செத்து போச்சு. மனுஷனுடைய குணம் எப்படி மாறி போச்சுங்க.
இந்த குழந்தைய வச்சுட்டு என்ன, குழந்தைய கூட பார்க்காம அப்படி என்ன பண்ண அப்படின்னு அந்த பெண்ணு மேலே விமர்சனம் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதை தாங்க முடிய இயல்புங்க. குழந்தைன்னா அப்படி தவறி போகிறது தான் பாதுகாக்கணுங்கிறது பெற்றோர்கள் தான்.
திட்டமிட்டு எந்த தாயும் எந்த குழந்தையும் நினைக்க மாட்டாங்க.
குழந்தை விழுகணும் சாகணும்னு யாராவது நினைப்பாங்களா?
தவறம் தன்னை மீறி ஒரு தவறு நடந்துருச்சு, ஆனால் அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டுருச்சு.
ம்
இன்னைக்கு அந்த குழந்தை அனாதையா நிற்குது, சாகிற வரைக்கும் அதுக்கு தாய் யாருன்னு அடையாளம் தெரியாது. ஏழு மாச குழந்தைக்கு இதை யார் செஞ்சதுங்க? உங்களுடைய ஆண்ட்ராய்டு காலம் தான் இந்த தவறை செஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஆண்ட்ராய்டு காலத்தை எப்படி மனநிறைவு தருதுன்னு பேச வர்றீங்க?
ம்
அதனால தானுங்க இந்த குணங்களை பற்றி அந்த காலத்திலேயே எங்கள் பாட்டில் சொல்லியிருக்கான். உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம்.
இந்த பூனை
ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம்.
ஆ
ஆனால் இத்தனையும் மொத்தமாய் மனிதனிடம் வாழுதடா. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இருக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. ஒரு பஞ்சயத்தாய் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உதைக்குது. ஒரு பஞ்சயத்தாய் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உதைக்குது. எப்படி பாடி வச்சுட்டு போயிருக்கான் பாருங்க.
நிறைவா
நான் தொடர்ந்து எனக்கு வாய்ப்பே தரமாட்டேங்கிறீங்க. இந்த
இன்னும் மூணு பேர் பேச வேண்டியிருக்க. இன்னும் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்கண்ணா.
பேச்சாளர்களின் நேரம் கருதி கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி,
ஒரு ரெண்டு சுருக்கமாக ஒரு சுருக்கமாக ரெண்டு செய்தி.
அந்த காலத்துலாம் வீடுகள் வந்து நம்ம திண்ண வச்சு கட்டியிருப்போங்க. ஒரு வழிப்போக்க போறவன் வந்தான் கூட ஓய்வு எடுத்துட்டு போவான்.
ம்
முன்னாடி ஒரு தண்ணி பானை வச்சிருப்போம். வீடுகள் உடைந்து போய் கிடக்கும், மனித மனங்கள் உடையாமல் இருக்கும். எவ்வளவு பெரிய உடைந்து போன வீடுகளாக இருந்தாலும் இதயங்கள் இணைந்திருந்தன. இன்னைக்கு வீடுகள் பெரிய பெரிய காம்பவுண்டு சுவர் கட்டி உள்ள யாருமே எட்டி பார்க்க முடியாத சூழல்ல மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வீடுகள் பலமானதாக இருக்கிறது, உறவுகள் விரிசலடைந்து கிடக்கிறது. நாயை காவலுக்கு நம்ம வச்சிருப்போம், நாய் நம்மளை காவல் காக்கும். ஆனால் இன்னைக்கு நாயை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம காவல் காத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் இந்த ஆண்ட்ராய்டு காலம்.
நாயோட விலை ரெண்டு லட்சம் ரூபாய். பன்னெண்டு மணிக்கு நாய் தூங்குதுங்க, மனுஷன் முழிச்சுக்கிட்டு நாயை பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னடா ரெண்டு லட்ச ரூபா தூக்கிட்டு போயிட்டா நாய்க்கு நாம பாதுகாப்பு கொடுக்குறோம்.
நீங்கள் அந்த காலத்துலாம் சொல்லக்கூடாது. குடிக்கிறவன் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான். அவன் ஊருக்கு தெரியாமல் தலையில துண்டை போட்டுக்கிட்டு சந்து சந்தா போவான் குடிக்கிறதுக்கு. யாராவது பார்த்துட்டா கேவலா அசிங்கம் அப்படின்னு.
ஏன்னா கடையெல்லாம் ஊருக்கு வெளியில் இருக்கும்.
ஊருக்கு வெளியில் இருக்கு.
ம்
ஆனால் இன்னைக்கு அப்படியா இருக்குது? ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் குடிக்காமல் இருக்கிறான். அவன் தலையில துண்டை போட்டுக்கிட்டு எங்கேயாவது வெளியில் போறான்.
எங்கடா நம்மளை ஏதோ
எவனாவது பார்த்துட்டா நம்மளை குடி கூப்பிடுவானோ என்னமோன்னு. உலகம் அப்படி போயிட்டு இருக்குங்க.
குடிக்க குடிக்க கூப்பிட்டா கூட பரவாயில்ல, அவன் மேலே வாந்தி எடுத்துகிட்டு போவானுங்க.
திருட அந்த காலத்துலலாம் கூட திருட திருட எப்படி தெரியுங்களா?
என்னங்க?
அவரு நம்ம அந்த ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி திருட நம்ம வீட்டில் இருப்போம், வந்து வீட்டில் கழுத்தில் கத்தி வச்சு எட்ரா காசு எப்படியோ பணத்தை எட்ரா நகை எடுறாம்பியா.
ம்
ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஃபோன் பண்ணுறேன், சார் இங்கேருந்து பேசுகிறேன், உங்கள் செல்லுக்கு ஒரு ஓடிபி வந்துருக்கு பாருங்க, அதை சொல்லுங்க அப்படிங்கிறேன். சொன்னால் உடனே டிங் அப்படிங்கிறது பணம் போயிடுது,
அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு நம்ம பணத்தை அவன் எடுக்கிறாங்க.
எடுக்கிறேன். அப்புறம் இந்த ஆண்ட்ராய்டு அவங்களை காப்பாற்றுறது சந்தோஷமா இருக்குங்கிறாங்க.
ஆண்ட்ராய்டு கலாமா
திருடுறதுலையும் கூட அவ்வளோ தெளிவாக திருடிட்டு இருக்குதுங்க இந்த ஆண்ட்ராய்டு காலம். அதனால தான் எங்கள் பாட்டில் சொன்னேன், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே. நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. ஏன்னா சூழல் கருதி நேரம் கருதி கொஞ்சம் வேகமாக போக வேண்டியிருக்கு. ஏன்னா இயற்கை நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் இல்லையா? உடனடியாக உங்கள் கைதட்டலோடு மணப்பாறை லலிதா பரமேஸ்வரி அவர்கள். மெசேஜ்.